சிங்கம் பட பாணியில் நைஜீரியாவை சேர்ந்த ஹோல்சேல் ட்ரக்ஸ் டீலரை தமிழ்நாட்டு போலீசார் மாநிலம் விட்டு மாநிலம் போய் பொறி வைத்து தட்டி தூக்கியிருக்கிறார்கள். இதன் பின்னணி குறித்து பார்க்கலாம் விரிவாக.
கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இந்த ஆக்ஷன் அரங்கேறியுள்ளது. தமிழ்நாட்டில் மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட ட்ரக்ஸுகளை மொத்தமாக டெலிவரி செய்து வந்த முக்கியமான குற்றவாளியை சென்னை போலீசார் பெங்களூருவில் வைத்து கைது செய்ததுதான் அங்கு பேசுபொருளாகியிருக்கிறது. சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மெத்தபெட்டமைன் போதைப் பொருட்களை விற்று வந்தவர்களை அரும்பாக்கம் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நைஜீரியாவைச் சேர்ந்த அபித் என்பவர் உட்பட ஜீவன், மஸ்தான், ஜெகதீசன் என 11 பேரை ஏற்கனவே கைது செய்திருந்தனர். 6 நாட்களாக போலீஸ் கஸ்டடியில் இவர்களிடம் நடத்திய விசாரணையில் நைஜீரியாவைச் சேர்ந்த ட்ரக்ஸ் டீலரிடமிருந்து மெத்தபெட்டமைன் உள்ளிட்ட போதைப் பொருட்களை வாங்கி சென்னை மாநகரில் விற்று வந்தது அம்பலமாகியுள்ளது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் இதற்காக தங்களிடம் நைஜீரியா நாட்டைச் சேர்ந்த அந்த நபர் வாட்ஸ்அப் மூலம் பேசுவதாகவும், அவர் எப்போதும் பெங்களூருவில் ஏதாவது ஒரு ரகசிய இடத்தில் மட்டும் எங்களை வரவழைத்து ட்ரக்ஸ்களை கொடுக்க வருவார் எனவும், அவரை நேரில் பார்த்தால் அடையாளம் காட்டுவோம் எனவும் கூறியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நைஜீரியாவிலிருந்து அந்த நபரை பிடிக்க திட்டமிட்ட சென்னை போலீசார் அந்த நாட்டிலிருந்து அவராகவே வந்து சிக்கிக் கொள்ளும்படி திட்டம் தீட்டியிருக்கிறார்கள். அதன்படியே நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த அந்த இளைஞரை வரவைக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் ட்ரக்ஸ் வேண்டும் என ரகசிய பாஸ்கோடுகளை கூறி வாட்ஸ்அப் மூலம் சென்னை போலீசார் அவர்களை பேச வைத்திருக்கிறார்கள். பிறகு அவனது கூட்டாளிகளும் இந்த முறை பல்காக பெரிய ஆர்டருக்கு மெத்தபெட்டமைன் தேவைப்படுவதாக கூறவே நைஜீரியாவிலிருந்து கர்நாடகாவின் பெங்களூருவிற்கு ட்ரக்ஸை அள்ளிக்கொண்டு சேல் செய்வதற்காக வந்திருக்கிறார் அந்த நைஜீரியன் ட்ரக்ஸ் டீலர். இதனையடுத்து பெங்களூருவில் குறிப்பிட்ட ஒரு இடத்திற்கு வந்து இறங்கி திட்டமிட்டபடி பொறியில் சிக்கிக் கொண்ட நைஜீரியன் ட்ரக்ஸ் டீலரை அங்கு மாறு வேடத்தில் ரகசியமாக பதுங்கியிருந்த சென்னை அண்ணாநகர் தனிப்படை போலீசார் சடனாக சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். யாரும் எதிர்பார்க்காத இந்த சம்பவம் அங்கிருந்த பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து நைஜீரியன் டீலரை பலத்த பாதுகாப்புடன் சென்னைக்கு கொண்டு வந்தனர். போலீசார் முதற்கட்ட விசாரணையில் கைது செய்யப்பட்ட நைஜீரியன் ட்ரக்ஸ் டீலர் 31 வயதான பிலிப் என்பது தெரிய வந்திருக்கிறது. மேலும் அவர் இந்தியாவிற்குள் வந்து செல்வதற்கான பாஸ்போர்ட் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை உயரதிகாரிகள் மேலும் சோதனை செய்து வருகிறார்கள். அதேபோல இவருடன் யார் யாருக்கெல்லாம் தொடர்பு உள்ளது என்பன உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணையை முடுக்கிவிட்டுள்ளனர். Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.